வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க, அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு பான் இந்திய நடிகை ராதிகாஆப்தே, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு முகம்தான். குறிப்பாக தமிழ்லேயே நடிச்சிருக்கிறார். கபாலி, மற்றபடி வெற்றி செல்வன், தோனி, ஆளினால் அழகு ராஜா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆமாம், அதுலேயும் நடிச்சிருக்கிறார். பிரபல்யமான முகம். அதை விட பிரபல்யமான முகம் வந்து நிர்வாணம், கவர்ச்சி, ஆபாசம், அதில் ரொம்ப ரொம்ப பிரபல்யம். ரஜினிகாந்த் கூட தன்னுடைய படத்துல கதாநாயகியாக நடிக்க வச்சுட்டு பின்னால ஒரு நிர்வாண படம் வெளியாச்சு. ராதிகா ராதிகா ஆப்தேனுடைய நிர்வாண படம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல நினைக்கிறேன். ரஜினியை வந்து ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டார். என்னடா அது, இந்த மாதிரி ஒரு பெண்ணோட கூட்டிட்டு வந்து நம்ம கதாநாயகியா போட்டு நடிச்சோம், ஐயோ இனிமே இந்த பக்கமே கூடாத சாமின்னு சொல்லிட்டு அவரே வந்து வெக்ஸ் ஆகி போன ஒரு விஷயம். அதான் ராதிகாஆப்தே நடிகை. இதெல்லாம் படுக்கை காட்சி நிறைய நடிச்சிருக்கிறார். ஹிந்திலையும் சரி ஆங்கிலத்திலும் சரி நிர்வாணமா நடிச்சிருக்கிறாரு. படுக்கை காட்சி நடிச்சிருக்கிறார். ஆங்கில படம் நிறைய படம் நிர்வாணமா நடித்த ஒரு நடிகை. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃபர்ஸ்ட் சேத் அப்படிங்கிற படத்துல சு ஃபுல்லா ஆக்அவுட்டாவே நடிச்சவர். ஆமா, அப்புறம் லஸ்ட் ஸ்டோரிஸ் அப்படிங்கிற விளம்பர படத்தை தன் உடல் அழகை வந்து பாட்டு பாட்டா காமிச்சிருப்பாரு. இதெல்லாம் வந்து ஒரு நடிகை என்பதை எல்லாம் விட இவருடைய உண்மையான பிம்பத்தின் வெளிப்பாடுன்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழல். தமிழக பொறுத்த வரைக்கும், தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கதாநாயகி தோற்றம், ஒரு டீசெண்டா மற்றபடி பேர் வாங்கியிருக்கார். மற்றபடி இந்தியிலேயும் ஆங்கிலத்திலேயும் காரி துப்பக்கூடிய நிர்வாண நிலை, அதையும் பல பேர் ரசிக்கிறாங்க, அது வேறு பக்கம் இருந்தாலுமே கூட ஒரு குறிப்பான ஒரு கண்ணோட்டம் ஒரு ரசிகர்களுக்கு வரக்கூடிய சமயத்துல இவையெல்லாம் வந்து என்ன, எந்த ஒரு ரசிகரும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மறைமுகம் பார்த்துட்டு காரி துப்பிட்டு இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில உற்று கவனிச்சுட்டு போயிட்டே இருப்பான். இப்படி ஒரு சூழல்ல வந்து இன்னைக்கு வந்து தான் கர்ப்பமாக இருந்த நேரத்தில் போட்டோ ஷூட் பண்ணிய போட்டோக்களை வந்து இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்ணிட்டு இருக்கார். அதான் கொடுமையிலும் கொடுமை. அதாவது கர்ப்பமானாரு. ஆமா, அவருடைய கணவர் வந்து பெனடிக் டெய்லர். காதல் திருமணம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல காதல் திருமணம் பண்றார் பெனடிக் டெய்லர் அப்படிங்கிறவர. ஏகதேசம் ஒரு பன்னெண்டு வருடங்களுக்கு பின்னால போன வருஷம் கர்ப்பம் மாறார்.
இப்போ வந்து பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருக்கு பெண் குழந்தை பிறந்தாச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் பெண் குழந்தை பிறந்தாச்சு. அதை வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தார். ஆமா, ஏதோ இவருக்கு மட்டுமே குழந்தை பிறந்ததாக ஒரு நிலைப்பாடா போட்டிருந்தாரு. போடுறாரு. பட்டு அதுலயும் ஒரு கவர்ச்சியையும் ஆபாசத்தையும் நிர்வாணத்தையும் காண்பிக்கின்றார் அப்படிங்கிறது அசிங்கத்தனமாக எல்லோரும் காரி துப்பக்கூடிய ஒரு சூழல். குழந்தை பிறந்துருச்சு, பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போன வாரத்துல குழந்தை பிறந்துருச்சு. இருந்தாலுமே கூட குழந்தைக்கு பால் கொடுப்போம், மற்றபடி குழந்தையை பாராட்டுவோம், அதன் அடிப்படையில போவோம் அப்படின்னு இல்லாம இன்னும் வந்து அந்த நிர்வாணத்தனம், ஆபாசத்தனம், அந்த தன்னைத்தானே கொச்சைப்படுத்தி கொள்ளக்கூடிய தனம் இருந்துட்டு தான் இருக்கு. ராதிகா ஆப்தேட்ட என்ன பண்ணிருக்கிறாரு, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கம்ப்ளீட் ஆஹ் கர்ப்பமாக குழந்தை பிறப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் எடுக்கப்பட்ட சில போட்டோ ஷூட்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. அதுல ஒரு போட்டோ பார்க்கிற சமயத்துல ஒரு வாரத்துக்கு முன்னால, குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால எடுத்த ஒரு போட்டோஸ், ரொம்ப மெல்லிசா துணி வளை வளையா அதுல இருக்கு, அப்படியே மார்பகம் அப்படியே தெரியுது, என்ன இரண்டு கால்களுக்கு இடைப்பட்ட பகுதி தெரியுது. நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? கர்ப்பம் அப்படிங்கிறது தெரியுது. மற்றபடி வந்து எதற்கு இத்தனை கவர்ச்சி, இவ்வளவு ஆபாசம், என்ன சொல்லாத ஒரு நிர்வாணம் எதற்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? கேட்டா வந்து அதுல ஒரு பதிவு போடுறார். அதாவது வந்து இவ்வளவு எடை போட்டுட்டேன்னு எனக்கே தெரியல, நான் ரொம்ப எடை போட்டுட்டேன், கை காலெல்லாம் வீங்கி போச்சு, முகமெல்லாம் வீங்கி போச்சு, கண்களெல்லாம் வீங்கி போச்சு, இதில் என் அழகை மட்டுமே நான் பார்க்கின்றேன் அப்படிங்கிறார். பாத்தீங்களா? இங்கதான் ஒரு நடிகை அப்படிங்கிறத காமிக்கிறார். நான் வந்து அந்த போட்டோ ஷூட் படத்தை குழந்தை பிறப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால இதுக்குன்னே போட்டோ ஷூட் பண்ணி போட்டோ போட்டோ எடுத்தாச்சு. குழந்தை பிறந்துருச்சு. குழ போட்டோ ஷூட் எடுத்தப்ப அந்த போட்டோக்களை வந்து இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்ணார் ராதிகா ஆப்தே. குழந்தை பிறந்ததுக்கு பின்னால அதையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா இன்னைக்கு பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்கிறார். அது ரொம்ப ஆபாசமான, ரொம்ப ரொம்ப உற்று கவனிக்கக்கூடிய ஒரு நிர்வாண படம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கேவலமான ஒரு படம். நம்ம வளை மாதிரி ஒரு துணியை போட்டுக்கிட்டு மற்றபடி ரொம்ப மெல்லிசா அப்படி எப்படி உடல் பாகங்கள்லாம் தெரியக்கூடிய ஒரு சூழல். இது தாய் என்ற ஒரு நிலைப்பாடு என்பது ரொம்ப அதான் ஒண்ணுதான் பஞ்சு, மற்றபடி வந்து காரி துப்பக்கூடிய ஒரு நிலை அவருடைய ஒரு நிர்வாண படங்கள். அதுல வந்து தன்னுடைய ஒரு அழகை நான் மட்டுமே பார்க்கின்றேன், கைகால் வீங்கி போச்சு, கண்களெல்லாம் வீங்கி போச்சு, நான் கர்ப்பமாக இருக்கின்றேன், ரைட்டு ஓகே.
இதுல வந்து நான் என் குழந்தையை பார்க்கின்றேன், நான் கர்ப்பமாதியா என்பதை பார்க்கின்றேன், மற்றபடி வந்து என் அழகை நான் ஒரு குழந்தைக்காக நான் அர்ப்பணிக்கின்றேன் அப்படியெல்லாம் வந்து பதிவு போடல. கண்ணு வீங்கி இருக்குது, காலு வீங்கி இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். கை வீங்கி இருக்கும். கர்ப்பிணி அப்படின்னாலே வந்து அங்கங்கே வந்து வீக்கங்கள் இருக்கும், அழகு தனியாக உயர்த்தி தெரியப்படும். இதையெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்துல என்ன ஆகுது, நிர்வாணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வந்து இதில் என்னை மட்டுமே நான் பார்க்கின்றேன் அப்படிங்கிறது எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப இவர் வந்து கர்ப்பத்தை பார்க்கல, அதில் இருக்கக்கூடிய குழந்தையை பார்க்கல, இவருடைய அன்பை அவர் வெளிப்படுத்தல. இதுலயும் வந்து அவர் ஆபாசத்தை தான் வெளிப்படுத்துறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த நடிகைகளுடைய ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது கட்டாம என்னதான் ஒரு கர்ப்பமானாலும் சரி, ஒரு கவலன் கட்டினாலும் சரி, குழந்தை பிறந்தாலும் சரி, இவர்கள் எந்த வகையிலுமே ஆபாசமானவர்கள், நிர்வாணமானவர்கள், காரி துப்பக்கூடியவர்கள் அப்படிங்கிறதான் இதுல கண்கூட நம்ம பார்க்கக்கூடிய சூழல். இதை பார்த்து நெட்டீசர்களாம் காரி துப்பிட்டு இருக்காங்க. என்னங்க இது போட்டோ ஷூட்டு, இல்லை இதற்காகவே நீங்கள் போட்டோ ஷூட் எடுத்தீர்களா அப்படின்னு இன்னைக்கு நெட்டிசர்களாம் அவருடைய அந்த போட்டோக்களை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். அதாவது இருக்க வேண்டியதுதான். ஒரு நடிகை அப்படிங்கிற பேர்ல வந்து கவர்ச்சிகரமான, நிர்வாணமான, மற்றபடி ஆபாசமா இருக்கக்கூடிய சமயத்துல அது முன்கூட்டி குழந்தை பிறந்ததுக்கு பின்னாலும் கர்ப்பத்திற்கு பின்னாலும் அதற்கென்று ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா, அதையும் ஒரு கர் கவர்ச்சியாக ஆபாசமாக நிர்வாணமாக சித்தரிக்கிறப்ப அப்புறம் நீ எல்லாம் புள்ள பத்தி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. புள்ள பத்தி என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. இதுக்காகவே புள்ள கர்ப்பமானாயா அப்படிங்கிற கேள்வி வருது. ராதிகா ஆப்தேவை பார்த்து நாம் கேட்கக்கூடிய கேள்வி, போட்டோ ஷூட்டுக்காக கர்ப்பமானீர்களோ? குழந்தை பிறப்பதற்கு முன்னால அந்த உடல் வாகை வெளிப்படுப்பதற்காக நீங்க கர்ப்பமானீர்களோ? இப்படிதான் பலவிதமான கேள்வி வருதா இல்லையா? இதுதான் பார்க்கின்ற ஒரு சூழலை பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக வந்து நடிகைகள் இப்படித்தான் இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கண்கூட நிலைப்பாடு வந்து. ஆனா இதெல்லாம் ரொம்ப கோரம். வெளிப்படுத்துங்க. பல நடிகைகளுக்கும் ராதிகா ஆப்தே போன்ற நடிகைகளுக்கும் நாம் சொல்லிக் கொள்வது, வெளிப்படுத்துங்க. கர்ப்பத்தையெல்லாம் வந்து ஒரு கவர்ச்சியா கொண்டு வராதீங்க. நல்ல வேளை குழந்தை பிறப்பை காண்பிக்காமல் இருந்தாரே, அது வரைக்கும் நாம் பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.